வாசிப்பது தளபதி நித்யராஜ். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன், வெடிவெடித்து கொண்டாடிய திமுகவினர். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து ஆனைமலையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து மற்றும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதை அடுத்து கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்துள்ள ஆனைமலை முக்கோணத்தில் ஏராளமான திமுகவினர் திரண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆனைமலை நகர துணை செயலாளரும் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவருமான திருமதி கலைச்செல்வி தலைமையில் ஆனைமலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் AH ஜாபர் அலி, ஆனைமலை மேற்கொன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, சிங்காரம், சீனிவாசன், பாலகிருஷ்ணன், கவுன்சிலர் வெள்ளைமுத்து, பேபி மணிகண்டன், கௌதம், ராஃபியா பிபி, குபேந்திரன், ஷாகுல், மலர்கொடி, பூங்கொடி, மகாலட்சுமி, ஜெயக்குமார், ராமலிங்கம், மல்லிகா, கிளை செயலாளர் சரவணன், ரகு ஹக்கீம், அக்ரி ஷஹாப்தீன், சங்கர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ARV Santhalingakumar மற்றும் மகளிர் அணியினர், வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் உற்சாகமாக வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.